விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகம் முழுவதும் மனிதர்களின் உயரம் மாறுபடும். அண்மையில் நடந்த ஆய்வுகளின் அடிப்படையில் உலகின் மிக உயரமான மனிதர்களை கொண்ட முதல் ஏழு நாடுகளின் பட்டியல் வெளியாகியிருக்கிறது. அதில் எந்த நாடுகளில் எத்தனை அடி உயரத்தில் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். நெதர்லாந்து மக்கள் உலகின் மிக உயரமானவர்கள். சராசரியாக நூற்று எழுபத்தி ஐந்து தசம் ஆறு இரண்டு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஏழு தசம் ஒன்பது ஆறு அங்குலம் உயரம் கொண்டவர்கள். நெதர்லாந்து ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பத்தி இரண்டு தசம் ஐந்து மூன்று சென்டிமீட்டர்கள், அதாவது ஐந்து அடி பதினொன்று தசம் எட்டு ஆறு அங்குலம் உயரமும், பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தெட்டு தசம் ஏழு இரண்டு சென்டிமீட்டர், ஐந்து அடி ஆறு தசம் நான்கு இரண்டு உயரமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. லாட்வியா. இங்குள்ள மக்கள் சராசரியாக நூற்று எழுபத்தி ஐந்து தசம் ஆறு ஒரு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஒன்பது அங்குலம் உயரம் கொண்டவர்கள். இங்குள்ள ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பத்தி ஒரு தசம் நான்கு இரண்டு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி பதினொன்று தசம் நான்கு இரண்டு அங்குலம் உயரமும், பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தி ஒன்பது தசம் ஏழு ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஆறு தசம் எட்டு நான்கு அங்குலமும் உயரமானவர்களாகும். எல்டோனியன். இங்கே வசிக்கின்ற மக்கள் சராசரியாக நூற்று எழுபத்தி ஐந்து தசம் ஒன்று மூன்று சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி எட்டு தசம் ஒன்பது நான்கு அங்குலம் உயரம் கொண்டவர்கள். இங்கே வசிக்கின்ற ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பத்து ஒன்று தசம் ஐந்து ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி பதினொன்று தசம் நான்கு ஒன்பது அங்குலம் உயரமும், பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தெட்டு தசம் ஆறு ஏழு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஆறு தசம் நான்கு அங்குலம் உயரமும் கொண்டவர்கள். டென்மார்க். டென்மார்க் மக்கள் சராசரியாக நூற்று எழுபத்தி நான்கு தசம் இரண்டு ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி எட்டு தசம் ஆறு ஒரு அங்குலம் உயரம் கொண்டவர்கள். டென்மார்க்கில் ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பத்தி ஒரு தசம் மூன்று எட்டு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி பதினொன்று தசம் நான்கு அங்குலம் உயரமும், பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தி ஏழு தசம் இரண்டு ஒரு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஐந்து தசம் எட்டு மூன்று அங்குலம் உயரமும் கொண்டவர்கள். செக் குடியரசு. செக் குடியரசு மக்கள் சராசரியாக நூற்று எழுபத்தி நான்கு தசம் இரண்டு எட்டு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி உயரம் கொண்டவர்கள். செக் குடியரசினுடைய ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பது தசம் ஒரு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி பத்து தசம் ஒன்பது அங்குலம் உயரமும், பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தி எட்டு தசம் நான்கு ஐந்து சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஆறு தசம் மூன்று ஒரு அங்குலமும் உயரமானவர்கள். செர்பியா. செர்பிய மக்கள் சராசரியாக நூற்று எழுபத்தி நான்கு தசம் ஒன்று மூன்று சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி எட்டு தசம் ஐந்து ஐந்து அங்குலம் உயரம் கொண்டவர்கள். செர்பிய ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பது தசம் ஐந்து ஏழு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி பதினொன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்பது அங்குலம் உயரமானவர்கள். பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தி ஏழு தசம் ஆறு ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஆறு தசம் பூஜ்ஜியம் ஒரு அங்குலம் உயரமும் கொண்டவர்கள். பெல்ஜியம். பெல்ஜியம் நாட்டு மக்கள் சராசரியாக நூற்று எழுபத்தி மூன்று தசம் ஐந்து ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி எட்டு தசம் மூன்று நான்கு அங்குலம் உயரம் கொண்டவர்கள். பெல்ஜிய நாட்டைச் சேர்ந்த ஆண்கள் சராசரியாக நூற்று எண்பத்தொரு தசம் ஆறு ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி பதினொன்று தசம் ஐந்து மூன்று அங்குலம் உயரமும், பெண்கள் சராசரியாக நூற்று அறுபத்தி ஐந்து தசம் நான்கு ஒன்பது சென்டிமீட்டர், அதாவது ஐந்து அடி ஐந்து தசம் ஒன்று ஐந்து அங்குலமும் உயரம் கொண்டவர்கள்.